நம்ம மக்கள் விரும்பும் Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி. விழா காலங்கள் எல்லாம் வேலவன் ஸ்டோர்ஸோடு.
இந்த தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசை தான் இருக்கிறது. இந்த பதினேழு அமாவாசைக்குள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுமா என்கின்ற ஒரு கேள்விதான் நம்மிடத்திலே இருக்கின்றது. இந்த மக்களுக்காக உழைப்பவர்கள், இந்த மக்களுக்காக பணி செய்பவர்கள், இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக போராடுபவர்கள் யார் என்பதை இந்த மக்கள் மட்டுமல்ல, இந்த தமிழ்நாடு தெரிந்து கொள்ள வேண்டும். இதோடு கபடம் நாடு நாடகம் ஆடுகிறவர்களையும் ஏமாற்றுபவர்களையும் இந்த மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா அல்லது மன்னிப்பார்களா என்று தெரிந்து கொள்ள வேண்டும். இப்படிதான் இந்த மக்களை தொடர்ந்து ஏமாற்றிக் கொண்டு வருகின்ற போலி தலைவர்களை நாம் அடையாளம் கொள்ள வேண்டும். இப்படி தொடர்ந்து ஒவ்வொரு இந்த தமிழ்நாடு அரசினுடைய ஆட்சி முடிவதற்கு இன்னும் பதினேழு அமாவாசை தான் இருக்கிறது. இந்த பதினேழு அமாவாசைக்குள் இந்த திட்டங்கள் நிறைவேற்றப்படுமா என்கின்ற ஒரு கேள்விதான் நம்மிடத்திலே இருக்கின்றது. நேற்று தினம் அண்ணன் பேசுகின்ற பொழுது சொன்னார், நேற்று ஆகாயத்திலே சாகசங்கள் நிகழ்த்துகின்ற ஒரு கூட்டம் போல் இங்கே இருக்கிறது. தமிழ்நாடு அரசு நேற்று நடந்த அந்த சாகச நிகழ்ச்சியிலே மக்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளையும் செய்து கொடுக்காமல் கிட்டத்தட்ட ஐந்து பேர்களுக்கு மேலாக உயிரை விட்டிருக்கிறார்கள். ஜல்லிக்கட்டு நடக்கின்ற பொழுது கூட இதே கூட்டம்தான். ஆனால் ஒருவரும் அன்றைக்கு சாகவில்லை. ஆனால் இன்றைக்கு மகிழ்ச்சியோடு மிக சந்தோஷத்தோடு விமான சாகசங்களை ரசித்துக் கொண்டிருந்த மக்கள் ஐந்து பேர் இறந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் ஒரு அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்காமல் இந்த அரசு அலட்சியப்படுத்தியிருக்கிறது என்று சொன்னால் இந்த அரசை ஏன் கேள்வி கேட்கக்கூடாது? இது போன்ற அரசுகள் நமக்கு தேவையா என்கின்ற ஒரு கேள்வி இன்றைக்கு அனைவரும் எழுப்புகின்ற ஒரு சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. ஆக எதையும் இதை மக்களை பற்றி யோசிக்காமல் தன்னுடைய அமைச்சரவையை வலுப்படுத்திக் கொள்ள வேண்டும், யார் எதிர்ப்பார்கள் இருக்கிறார்களோ அவர்களை கழட்டிவிட வேண்டும் என்று அதிலே தான் இவர்கள் உன்னிப்பாக இருக்கிறார்களே தவிர, இந்த மக்களுடைய நலனுக்காக, இந்த மக்களுடைய வளர்ச்சிக்காக யோசிப்பது இல்லை, எந்த திட்டத்தையும் கொண்டு வருவதில்லை. ஆக இப்படிதான் இந்த தமிழ்நாடு அரசு தன்னுடைய தான் தோன்றி போக்கிலே போய்கொண்டிருக்கிறது. உண்மையாக புரட்சி பாரதம் இந்த நேரத்தில் இந்த அரசை கண்டிக்க, வன்மையாக கண்டிக்க கண்டிக்கின்றது. ஆனால் இதே போக்கு தொடருமேயானால் கண்டிப்பாக இதைவிட அரசு திணறுகின்ற வகையில வேறு வழி இல்லாமல் இந்த மக்களுடைய மேம்பாட்டிற்காக, இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்திற்காக நாங்கள் கோட்டையை நோக்கி ஒரு முற்றுகை போராட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுவீர்களோ என்று நாங்கள் எண்ணுகிறோம். வழக்கை பற்றி கவலைப்பட போவது இல்லை. நாங்கள் பல வழக்குகளை சந்தித்திருக்கின்றோம், சிறைகளுக்கு சிறைகளுக்கும் சென்றிருக்கின்றோம். ஆனால் அனாவசியமாக நாங்கள் சிறைக்கு செல்வது இல்லை. அனாவசியமாக எங்களுடைய தொண்டர்களை நாங்கள் வழக்கு வாங்கி கொடுப்பது இல்லை. அனாவசியமாக இவர்களை சிறைக்கு செல்ல வேண்டும் என்று எந்த சாதி கலவரத்தையும் நாங்கள் தூண்டுவது இல்லை. சாதி கலவரத்தை தூண்டிவிட்டு தொண்டர்களை பலியிடுவது புரட்சி பாரதம் அல்ல. பூவை மூர்த்தியாருடைய வழியில வந்தவர்கள் எந்த வழக்காக இருந்தாலும் தலைமைதான் ஏற்றுக்கொள்ளுமே தவிர எந்த தொண்டனையும் பாதிக்கப்படுவது இல்லை. அதில் நாங்கள் சரியாக இருக்கின்றோம். ஆகவே எந்த வழக்காக இருந்தாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வதற்கு தயாராக இருக்கின்றோம். இந்த தொண்டர்களை எந்த விதத்திலும் நாங்கள் வழக்கு வாங்குவதற்கு விடமாட்டோம் என்பதை இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொண்டு, இது உரிமை போராட்டம். உரிமைக்காக நாங்கள் எந்த வழக்கும் சந்திப்பதற்கு